வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். பொதுவாக காதலி காதலன் கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்காக ஒரு கவிதை சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கவிதை எழுத தெரிஞ்சவன் எழுதி கொடுத்துருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுத தெரியாதவன் என்ன செய்வான் அப்படின்னா, யாராவது எழுதின கவிதை எடுத்து அவனே எழுதுன மாதிரி அதை வடிவமைச்சு சொல்லி தப்பிச்சிடுவான். இது ரெண்டுக்குமே வழி இல்லாதவன் என்ன செய்வான்? சமாளிக்கணும். எப்படி சமாளிப்பான்? நீயே ஒரு கவிதை, உனக்கு எதுக்கு கவிதை அப்படின்னு சொல்லி சமாளிப்பான். நேற்று ஒரு கவிதை படித்தேன், யார் எழுதுனான்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. காதலன் காதலிக்கு எழுதுறாப்புல, ஒரு ரெண்டு வரியில தான் இருந்தது. அவள் ஒரு கவிதை, சேலை உடுத்தினால் அவள் தலைப்புடன் கூடிய கவிதை அப்படின்னு எழுதியிருந்தாங்க. சேலை தலைப்பையும் கவிதையோட தலைப்பையும் சேர்த்து ஒரு கவிதை, அருமையா இருந்தது. இப்ப இந்த சேலை அப்படிங்கிறது உடை அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு உணர்வா இருக்கு. சேலைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்ச உடனே, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த சேலைன்னு ஒரு சேலை இருக்கும். வேலைக்கு போய் மொத மாச சம்பளத்துல என் மகன் வாங்கி கொடுத்த சேலைன்னு ஒரு சேலை இருக்கும். என் மக புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்தாங்கத்தே அப்படின்னு மருமகன் கொண்டாந்து கொடுத்த சேலைன்னு ஒரு சேலை இருக்கும். நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த பொண்ணு, நான் சேலை எடுக்க போனேன், எனக்கு மாதிரியே உங்களுக்கும் ஒரு சேலை எடுத்திருக்கேன்னு கொண்டாந்து கொடுப்பாங்கல்ல, அப்படி ஒரு சேலை இருக்கும். மாம்பழ நிற சேலை, உன் கலருக்கு நல்லா இருக்கும், இந்தா வச்சுக்கோன்னு மாமியார் கொடுத்த சேலை ஒண்ணு இருக்கும். அம்மா அலமாரிய திறந்து அம்மாவிட்ட கேட்காமலே நம்மளாவே எடுத்துக்கிட்ட சேலை அப்படின்னு ஒரு சேலை இருக்கும். இப்படி எல்லா சேலைகளுக்கு பின்னாடியும் ஒரு உணர்வு இருக்கு. சேலை லேசா இருக்கா கனமா இருக்கா அப்படின்னா, மகிழ்ச்சிக்குரிய நேரத்துல நம்ம கட்டின சேலை எல்லாமே மனசுக்கு லேசா இருக்கும். கஷ்டத்துல கண்ணீரை தொடச்ச சேலை, கண்ணீரை தாங்கின சேலையெல்லாம் கொஞ்சம் கனத்து போய் தான் கிடக்கும். இப்ப சேலை அப்படிங்கிறது பருத்தி நூலாலையும் அல்லது பட்டு நூலாலையும் நெய்யப்பட்டது மட்டும்தான் அப்படின்னு யோசிக்க முடியாது. அது நிறைய கனவுகளாலையும் நிறைய ஞாபகங்களாலையும் நிறைஞ்சது சேலை. நன்றி.